அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 100 ஆண்டுகள் நரிகளாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் புலியாக வாழ்ந்துவிட்டு மறைவது மேலானது என்ற ஒரு அற்புதமான வாக்கியத்திற்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் சொந்தக்கார ஒரு மகத்தான மனிதரை பற்றி, அவரிடத்திலே இருந்த அரிய பல நல்ல விஷயங்களை பற்றி தான் இந்த குறுகிய காணொளியிலே நாம் பார்க்க போகிறோம். யார் அந்த வீரத்திற்கு சொந்தக்கார மனிதர்? நமக்கெல்லாம் தெரியும். மைசூரின் வேங்கை, மைசூரின் புலி என்று அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய அந்தஸ்தை உயர்வுபடுத்துவானாக என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட மகத்தான மாவீரர்களின் பட்டியலிலே முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர் திப்பு சுல்தான் என்கின்ற மாவீரர். அவருடைய வீர சாகசங்களை பற்றி நிறைய சொல்லலாம். வரலாற்று ஆசிரியர்கள் பக்கம் பக்கமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக அவர் 15 வயதிலேயே ஆங்கிலேய படையை எதிர்த்தார். எதிர்த்தார் என்பது மட்டும் செய்தி அல்ல. அந்த படையில் எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுங்களா? 50,000 நபர்கள் இருந்தார்கள். கலோனல் ஸ்மித் என்பவருடைய தலைமையில் வந்த அந்த ஆங்கில படையை, 50,000 நபர்கள் கொண்ட அந்த ஆங்கில படையை எதிர்த்து விரட்டி அடித்து அந்த போரிலே வெற்றியும் கண்டார் என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். சென்னைக்கு வர்றாரு திப்பு சுல்தான். திடீரென்று தன்னுடைய படை பட்டாளங்களோடு சேர்ந்து சென்னைக்கு வர்றார். அந்த சமயத்தில் சென்னை என்பது ஆங்கிலேயனுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்தது. இவர் வந்துவிட்டார் சென்னைக்குள்ளே என்று கேள்விப்பட்ட உடனே இங்க சென்னையிலே இருந்த ஆங்கில படையினுடைய முக்கியமான தளபதிகள் எல்லாம் போய் கப்பலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வர்றது சாதாரண மனுஷன் இல்லை, புலி வேங்கையை போன்று பாயக்கூடியவர், அவர்கிட்ட மாட்டினோம் சின்ன பின்னமாயிரும் என்று நினைத்து பயந்து ஒதுங்கி கொண்டார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, எக்கச்சக்கமான ஆங்கிலேய தளபதிகள் இப்படி கொலை நடுக்கத்திலே பயத்திலே இருந்தார்கள் வேங்கை திப்பு சுல்தான் அவர்களின் பெயரை கேட்கும் பொழுது என்று வரலாறு விசேஷமாக பதிவு செய்கிறது. இந்த நேரத்திலே அவருக்கு வயது வெறும் 17 தான். அப்படி என்றால் வீரத்தில் எவ்வளவு தூரம் அவர் பேர் பெற்றவர். இந்த வீரத்தையும் இந்த தைரியத்தையும் மொத்தத்தையும் தன்னுடைய நாட்டுக்காக, குறிப்பாக இந்த நாட்டில் அந்நிய தீய சக்திகளாக இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டிய பயன்படுத்தினார் என்பதை வரலாறுகள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் உண்மையிலேயே இந்தியாவில் ராக்கெட்டுகளை கொண்டு ஆங்கிலேய அரசை முதல் முதலாக எதிர்த்தவர் யார் தெரியுமா? அவர்தான் தீரர் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானுக்கும் சுதந்திர போராட்டத்துக்குமே என்ன சம்பந்தமே இல்லை என்று இன்னைக்கு சில நபர்கள் உளறி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர் ஒரு தீவிர மதப்பற்றாளர் என்பது போன்றும், அவர் ஒரு அவர் இஸ்லாத்தை பின்பற்றியதினாலே அது அல்லாத மக்களை கடுமையாக எதிர்த்தார், அவர் ஒரு மதத்தின் மீது மத துவேஷம் கொண்டவர் என்ற பேச்செல்லாம் அவருடைய உண்மை வரலாற்றை தெரியாமல் திரிப்புகளை மட்டுமே வரலாறு என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் பேசக்கூடிய செய்தி என்பதை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். மட்டுமல்ல, மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நம்முடைய நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்கள் 1991 திப்பு சுல்தானினுடைய அந்த நினைவு தினத்திலே பேசும் பொழுது சொன்னார், இந்த இந்திய நாட்டில் ஆங்கிலேயர்களை முதல் முதலாக ராக்கெட்டுகளை கொண்டு எதிர்கொண்டவர் தீரர் திப்பு சுல்தான். அவருடைய கடைசி யுத்தம் ஸ்ரீரங்கப்பட்டணத்திலே வைத்து நடைபெற்றது. அந்த யுத்தத்திலே அவர் பயன்படுத்திய 2 ராக்கெட்டுகளை இன்னைக்கும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் தங்களுடைய அருங்காட்சியகத்திலே வைத்து பாதுகாப்பாக அதை வைத்திருக்கிறது என்ற செய்தியையும் நாம் இங்கே கவனப்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலே அதீத அக்கறை கொண்டவராக தீரர் திப்பு சுல்தான் இருந்திருக்கிறார். எனவே தான் அந்நிய சக்திகள் இங்கே வந்து முதலீடு செய்வதையும் அங்கு வெளியிலிருந்து இறக்குமதி செய்வதையும் விடுத்து இந்த நாட்டினுடைய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வெளிநாடுகளிலிருந்து பல பல பொருட்களை இங்கே இறக்குமதி செய்தார். அதே போன்று நம்முடைய நாட்டிலே விளையக்கூடிய பல பொருட்களை இங்கிருந்து ஏற்றுமதி செய்தார். குறுமிளகு, இன்னும் இன்னும் பல விஷயங்களை வரலாறுகள் பதிவு செய்கிறது. அதுவெல்லாம் இடைத்தரகர்களுடைய கைகளுக்கு போய் சிக்கிக் கொள்ளாமல் நேரடியாக அந்த விவசாயிகளுக்கு, கடைநிலை ஊழியர்களுக்கு, அதாவது கடைநிலையிலே உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு சென்று சேர்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவர் திப்பு சுல்தான் என்பதையும் நான் கவனத்தில் கொள்ளணும். பொதுவாகவே இப்போ பனிஷ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது? ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சுட்டா அவருக்கு இத்தனை நாள் சிறை தண்டனை, அல்லது வந்து தூக்கு தண்டனை, அல்லது வந்து இப்படி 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 இத்தியாதி இத்தியாதின்னு போகுது. ஆனால் உலகத்திலேயே ஒரு வினோதமான அதே அந்த குற்றம் செய்தவர் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை அப்படிங்கிறதையும் புரியணும், அந்த தண்டனை ஊருக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கணும் என்று யோசித்தவர் முதல் முதலில் திப்பு சுல்தான் தான். என்ன தண்டனை தெரியுங்களா? திருன்னா என்ன செய்யலாம், என்ன செஞ்சார் தெரியுமா திப்பு சுல்தான்? ஒரு குறிப்பிட்ட தெருவை காப்பித்து இந்த தெருவிலே அல்லது இந்த ரோட்டிலே இத்தனை மரக்கன்றுகள் நீ நட்டு வைக்க வேண்டும், அந்த மரம் வளரும் வரை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்து மக்களுக்கு பயன் தரும் வரை அதை பராமரிக்க வேண்டும். வெறுமனே நட்டு வச்சா மட்டும் பத்தாது, அதை பராமரிக்கணும். அது மக்களுக்கு பயன் கொடுக்க வேண்டும், நிழல் கொடுக்க வேண்டும், பலன் தர வேண்டும், அதுவரை நீ பராமரிக்கணும். இதுதான் நீ செஞ்ச குற்றத்துக்கு தண்டனைன்னு சொல்லி அதை தண்டனையை கூட தன் நாட்டு மக்களுக்கு, பொதுவான பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடியதாக மாற்றி கொடுத்தவர் தீரர் திப்பு சுல்தான் என்பதை நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும். அவர் செய்த சாதனைகளை பட்டியலிட்டால் ரொம்ப நீண்டு போய்கிட்டே இருக்கும். முக்கியமான ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். மலபாரிலே, நமக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கேரளத்திலே குறிப்பிட்ட ஜாதி, தாழ்த்தப்பட்ட ஒரு ஜாதியினர்களுக்கு, அதிலும் குறிப்பாக அந்த ஜாதியைச் சேர்ந்த பெண்களுக்கு மேல் ஆடை போடக்கூடாது என்கின்ற ஒரு நிலை இருந்தது.
தாழ்த்தப்பட்ட ஜாதியினர்கள் தங்களுடைய பெண்கள் தங்களுடைய மானத்தை, தங்களுடைய மார்பை மறைத்துக் கொள்வதற்கு அந்த மார்பு சீலை போடக்கூடாது என்கின்ற ஒரு நிலையை வைத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இந்த குறிப்பிட்ட ஜாதியைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்துறதுக்காண்டி தீரர் திப்பு சுல்தான் தான் மலபாரிலே இருந்த அந்த பெண்களுக்கு எதிராக செய்யப்பட்ட இந்த சட்டத்தை உடைத்து மானம் மரியாதையை காப்பாற்றுவதற்கு ஜாதி எங்கே இருக்கிறது என்பதை உடைத்தெறிந்து காட்டியவர் தீரர் திப்பு சுல்தான் என்பதை நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும். அதே போன்று மது குடித்தால், விபச்சாரம் செய்தால் கடுமையான தண்டனைகள் அந்த குற்றச்செயலை செய்தவர்களுக்கு கொண்டு கொடுக்கப்பட்டது என்பது மட்டுமல்ல, பூரணமான மதுவிலக்கை அமல்படுத்தியவரும் கூட தீரர் திப்பு சுல்தான் தான் என்பதை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் இருந்த சிறப்பான தன்மைகளில் ஒன்று மிகப்பெரிய படிப்பாளியாக இருந்தார். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் கையால. அவருடைய நூலகத்திலே மட்டும் 2000 புத்தகங்கள் இருந்ததாம், 2000 நூல்கள் இருந்ததாம். அந்த வீரதீரமான நாட்டுக்கு செய்யக்கூடிய அர்ப்பணிப்பான செயல்களுக்கு மத்தியிலே தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் அவர் தன்னுடைய நேரங்களை பிரித்து வைக்காமல் இருக்கவில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதை மாதிரி யாருக்கு திறமை இருக்குதோ அந்த திறமையானவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு சிறந்த அரசு பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்த்தவர். அரசு பொறுப்புகளையோ பதவிகளையோ கொடுப்பதற்கு மதத்தை அளவுகோலாக அவர் வைக்கவில்லை. அவர் பின்பற்றியது வேண்டுமானாலும் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கலாம். ஆனால் அவருடைய ஆளுகைக்கு கீழே இருந்த மக்கள் யார் திறமையாளர்களோ அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்தார், அவர்களுக்கு பதவிகளை கொடுத்தார். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் திவான் என்கின்ற மிகச்சிறந்த பட்டத்தை திப்பு சுல்தான் தனக்கு கீழே இருந்த 2 இந்து சமயத்தை பின்பற்றக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு கொடுத்தார். அதிலே ஒருவர் தான் பூர்ணையா என்று சொல்லக்கூடியவர், இன்னொருத்தர் கிருஷ்ணாராவ். இந்த 2 பேருக்கும் திவான் என்கின்ற பட்டத்தை கொடுத்து அழகு பார்த்திருந்தார். அதே மாதிரி காவல்துறையில, வணிக வரித்துறையிலே, இதில் எல்லாவற்றிலும் மற்ற பிற மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் திறமையானவர்களாக இருந்தால் அதை அங்கீகரித்து அந்த பொறுப்பையும் பதவியையும் கொடுத்து அழகு பார்த்தால் பொறுப்பையோ பதவியையோ கொடுப்பதற்கு மதத்தை அளவுகோலாக அவர் வைக்கவே இல்லை என்பதையும் நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும். முக்கியமாக திப்பு சுல்தான் மீது வைக்கப்படுகிற முக்கியமான விமர்சனங்களில் ஒன்று, அவர் இந்துக்களுக்கு எதிரானவர், அவர் மதத்தின் மீது தீவிரமான போக்குடையவர், தான் சார்ந்த மதத்தை அன்றி வேறு மதத்தை பின்பற்றுபவர்களை எதிர்த்தார் என்பது போன்றெல்லாம் ஒரு விதமான தவறான கருத்துகளும் தவறான பிரச்சாரங்களும் தொடர்ச்சியாக இந்த சமூகத்திலே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளபடியே பார்த்தால் திப்பு சுல்தான் அவர்களால் அவர்களுக்குடைய ஆட்சிக்கு கீழே இருந்த பல பல இந்து சமயத்தைச் சேர்ந்த பெருமக்கள் வழிபாடு செய்யக்கூடிய வழிபாட்டு தலங்களுக்கு மிகப்பெரிய சொத்தை, மிகப்பெரிய நிதி உதவியை அவர் செய்திருக்கிறார் என்பதாக நாம் வரலாற்றில் பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், அவருடைய அந்த அரண்மனை இருக்கக்கூடிய பகுதியிலேயே இன்னைக்கும் ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பெயர் ஸ்ரீ ரங்கநாதர் கோயில். அந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலை பராமரித்தது யார் என்றால் திப்பு சுல்தான் தான்.
வரலாற்றில் இப்படி ஒரு செய்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த கோயிலில் டெய்லி வழமையாக அடிக்கக்கூடிய மணி அடிக்கப்படல. அன்னைக்கு ஏன் மணி அடிக்கப்படலன்னு சொல்லி அந்த கோயிலுடைய தர்மகத்தாவை கூப்பிட்டு திப்பு சுல்தான் கண்டித்தார். ஏன் நீங்கள் அடிக்கல, ஏன் அப்படி விட்டீங்க? ஒரு இஸ்லாமிய அரசர், ஒரு இஸ்லாமியர் இங்கே அரசராக இருக்கிறார் என்பதனாலே அது அல்லாத மதத்தவர்களுடைய வழிபாட்டிலே முழுமையான பாதுகாப்பும் முழுமையான உரிமையும் இல்லை என்கின்ற நிலை என்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த மதத்தவருக்கும் வரக்கூடாது என்பதை துணிச்சலோடு தைரியத்தோடு அதை செயல்படுத்தி காட்டியவர் தீரர் திப்பு சுல்தான். இன்னைக்கும் குருவாயூரில் இருக்கக்கூடிய அந்த இந்து மத சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பின்பற்றக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய அந்த கோயிலுக்கு எக்கச்சக்கமான நிதியுதவியை அவர்கள் செய்திருக்கிறார் என்பதாக நாம் அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்போ திப்பு சுல்தான் மதத்தினுடைய தீவிர பற்றாளராக இல்லை, மத துவேஷியாக இல்லை. தான் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை விடுத்து மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களை துன்புறுத்தக்கூடியவராக அல்லது அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியவராக இல்லை. சொல்லப்போனால் அதையெல்லாம் ஆதரிக்கக்கூடியவராக, அதற்கு நிதியுதவி செய்யக்கூடியவராக, அதற்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவராகத்தான் இருந்திருக்கிறார் என்பதாக வரலாறுகள் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அது எல்லா மதத்தவர்களையும் ஆதரித்தது ஒருபுறம், தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த இஸ்லாத்தையும் முழுமையாக பின்பற்றக்கூடியவராக திப்பு சுல்தான் இருந்திருக்கிறார் என்று அந்த வரலாறுகளை வாசிக்கிற பொழுது நமக்கு நெகிழ்ச்சியோடு அந்த விஷயங்கள் எல்லாம் உள்வாங்க முடிகிறது. அப்படிப்பட்ட மகத்தான மாவீரரின் அந்த வரலாறு நமக்கு மட்டுமல்ல, நம்மை பின்னால் தொடர்ந்து வரக்கூடிய சமூகத்திற்கும் நம்முடைய நாளைய தலைமுறையாக இருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த மாதிரியான மாவீரர்கள் மதத்தின் மீது, அதாவது சமயத்தின் மீது நல்லிணக்கத்தோடு இருந்தவர்கள், எல்லா சமயங்களையும் அரவணைத்து கொண்டு சென்றவர்கள், நாட்டின் மீது அக்கறையோடு, வளர்ச்சியின் மீது அக்கறையோடு இருந்தவர்கள், எளிமையாக இருந்தவர்கள், இவர்களின் செய்திகள் எல்லாம் அவர்களின் காதுகளுக்கும் உள்ளங்களுக்கும் சேர வேண்டும். வல்ல இறைவன் அதற்கு இந்த ஒரு முயற்சியை அது உண்மையாக்கி தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.